ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து பத்தாம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் துயரில் சுடரொளி தன்னுடை சோதி நின்ற வண்ணம் நிற்கவே துயரில் மலியும் மனிசர் பிறவியில் தோன்றிக் கண்காண வந்து துயரங்கள் செய்து தன் தெய்வ நிலை உலகில் புக உய்க்கும் அம்மான் துயரமில் சீர்கண்ணன் மாயன் புகழ்துற்ற யான் ஓர் துன்பமிலனே என்று பாடுகிறார். எம்பெருமான் மத்ஸ்ய கூர்மாதி அவதாரங்களையும் ராமகிருஷ்ணாதி அவதாரங்களையும் தான் செய்தருளின போது தான் ஏற்றுக்கொண்ட திருமேனியானது நம் போன்றவர்களின் மாம்ச உடல் போல தோன்றினாலும் உண்மையில் அப்படிப்பட்டதன்று. தாழ்வுகளுக்கெல்லாம் எதிர்த்தட்டாகவும் சுத்த சத்வமயமாகவும் உள்ளதால் தேஜஸ் நிறைந்ததாகவும் தனக்கு மேல் ஏதும் இல்லாதது மட்டுமல்லாமல் தன்னை போலும் வேறொன்று கிடையாததாய் உள்ளது. பரமபதத்திலே அவனுக்குள்ள அப்ராகிருதமான திவ்யமங்கள திருமேனிக்கும் விபவ அவதாரங்களிலே அவன் கொள்ளும் திருமேனிக்கும் சிறிதும் வேற்றுமை இல்லை என்று கூறுகிறார். இப்படி தனக்கே உரியதான திருமேனியுடன் துக்கம் என்ற பெருங்கடலிலே ஆழமாக நின்றபடி உள்ள மனிதர்களுக்கு நடுவில் தானும் தோன்றி இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டதான தனது திருமேனியை மனிதர்களுடைய கண்கள் மூலம் காணலாம்படியாக இவர்களுக்கு அருகில் வந்து நிற்கிறான். விரோதிகளை ஆயுதம் கொண்டு வீழ்த்தியும் அடியார்களை தன் விசாலமான திருக்கண் அழகை கொண்டு வீழ்த்தியும் இப்படி அனைவரையும் தன்னிடம் ஈடுபடுத்துபவனும் அடியார்களுக்காக தூது போதல் தேரோட்டுதல் போன்றவற்றையும் செய்து பரமபதத்திலே நடையாடுகிற தன் சுவாவத்தை தன் மேன்மையறியாத இந்த உலகத்தில் உள்ள சம்சாரிகளுக்கு தெரிவிப்பவனும் அனைத்தையும் ஆள்பவனும் தாழ்வுகள் அனைத்திற்கும் எதிர்த்தட்டாக உள்ளவனும் இப்படி வியக்க வைக்கும் குணங்கள் கொண்டவனாக உள்ள அந்த கிருஷ்ணனுடைய புகழ் அனைத்தையும் அனுபவிக்க பெற்ற நான் எந்தவிதமான துன்பமும் இல்லாதவன் ஆவேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.